என்னன்பான இனிய உறவுகளே, கொடைக்கானல் பயணத்தில் நம்ம வீக்காவோட ஒரு காதல் பயணம். காதல் பயணத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வந்து பார்ட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜயை கூட்டிகிட்டு போயிடறாங்க. தன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துடுறாங்க இல்லையா? அந்த பேச்சுவாக்கில் காவேரி முக்கியம் அப்படின்னு சொல்லாமல் கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக பேசிவிட்டாங்க. பார்த்தா செம்ம காண்டாகிறாங்க. காவேரிக்கு கோவம் கோவமா வருது. அப்போ நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இல்லையா, முக்கியம் இல்லையா? ஏய் சும்மா சொன்னேன்டி அப்படிங்கிறாங்க. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், வீட்டுக்கு வாடி, உனக்கு இருக்கு கச்சேரி அப்படிங்கிறாங்க. ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தாஜா பண்ணுறாரு. ஆனாலும் இவங்க இறங்கவே இல்லை. அடுத்து பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு, ஏய் காவேரி விடுடி, அவர் பாரு விட்டு கொடுக்குறதோட அவ்வளோ அழகா இருக்காருடி, உனக்கு ஏற்ற புருஷன் தாண்டி, பரவாயில்லடி, நீ கொடுத்து வச்சவ அப்படிங்கிறாங்க. அப்படியே முறைக்கிறாங்க. இங்கே விஜய் சிரிக்கிறாரு. நான் தான் கொடுத்து வச்சவளா, அவங்க சொல்ல சொல்ல சிரிக்கிறியா மவனை, இருடி அப்படிங்கல. பத்துக்கிட்டில பத்துக்கிட்டில மாமா தான் எதுலையுமே ஃபர்ஸ்ட்டு, மாமா ஃபர்ஸ்டா, இரு மவனே உனக்கு இருக்கு ஆப்பு நான் வைக்கணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே. பரவாயில்ல, காவேரினால உங்களுக்கு பெருமை அப்படின்றாங்களா, அப்படி சிரிக்கிறாங்க. அடிப்பாவிகளா, என்னடி பொசுக்குன்னு தூக்கி போட்டு உடச்சிட்டாளுங்க அப்படின்னு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன பாத்தீங்களா, என் ஃப்ரெண்ட்ஸுங்க என்னை என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கல. ஏய் அப்படி இல்லடி, காவேரினால உங்களுக்கு பெஸ்ட்டு அப்படின்னு நாங்கள் சொன்னோம். ஆனால் எதுக்கு சொன்னோம், எதுக்கு சொன்னீங்க? அவ நல்லா சாப்பிடுவா, அவ சாப்பிடையில நீங்களும் நல்லா சாப்பிடலாம், வெறும் சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி நல்லா வெளிர் வாங்குவா, அதில் நீங்களும் சாப்பிட்டுக்கலாம் இல்லையா, அதை தாண்டி சொன்னோம் அப்படின்னு ஒன்று விஜய் சிரிக்கிறாங்க. போச்சா மறுபடியும் மண்ணை கவிரிச்சா ஆர்வக்கோளாறு அப்படின்னு சொன்ன காவேரி முறைக்கிறாங்க. என்னைய வாடுறதுக்குனே வந்திருக்காளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆகிறாங்க. முறைச்சு முறைச்சு பாக்குறாங்க. ஏண்டி முறைக்கிற அப்படின்னு விஜய் கேட்குறாங்க. அவங்க அப்படி பேசுறாளுங்க, நீங்க பேசாம இருக்கீங்க, என் பொண்டாட்டினாலதான் நான் எல்லாமே அப்படின்னு சொல்றது இல்லையா? ஏய் அது நமக்கு தெரியும்டி, எனக்கு தெரியாதா என்ன, அதை நீங்க சொல்லியிருக்கணும்ல அப்படிங்கிறாங்க. சரி விடு, உன்கிட்ட என்னை பத்தி புகழ்ந்து தானே சொல்றாங்க, அதெல்லாம் முடியாது, என்னால நீங்க கெத்து அப்படின்னு நீங்க சொல்லணும், நான் இருந்தா தான், இந்த சக்தி இருந்தா தான் இந்த சிவனுக்கு மதிப்பு அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு காவேரி சொன்ன கையோட விஜய் பாக்குறாங்க. ஏய் ஆர்வக்கோளாறு, இப்ப எதுக்குடி இதெல்லாம் பேசுற அப்படிங்கல. ஆமா அவங்க பேச பேச என்னமோ உங்களாலதான் நான் வாழ்ற மாதிரி பேசுறீங்க, எனக்கு ஒன்றும் உங்க தயவு தேவையில்லை அப்படிங்கிறாங்க. ஏய் நான் அதை சொல்லவே இல்லடி, என்னாலதான் உங்க தயவு, அதுவும் இல்லாம இது கொடைக்கானல், என்ன இல்லாம நீங்க எங்கேயும் போக முடியாது வர முடியாது அப்படின்னு கொஞ்சம் கோவம் வருது. சரிம்மா நீ இல்லாம என்னால போக முடியாது அவ்வளவுதானே? ஆமா ஒத்துக்கங்க. அதையும் நான் ஒத்துக்கணும், நீ இல்லாமலே என்னால போக முடியும் வர முடியும், என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு கோவமா சொல்ல, ஏய் என்னப்பா ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா ஒட்டி வந்தீங்க, இப்ப ஏன் எங்களால சண்டை போட்டுக்கிட்டு, அதெல்லாம் எதுவும் சண்டை போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிஞ்சோடனே, சீ பாவண்டி, நம்ம கண்ணுதான் அவங்களுக்கே பட்டுருச்சு பாரு, நல்லா வந்தாங்க, முறைச்சிக்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு திரும்பிக்கிட்டு சாப்பிட்றாங்க பாரு, இவங்களை எப்படி சேர்த்து வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா அப்படிங்கிறாங்க ஒருத்தவங்க. என்னது அண்ணனா? அண்ணான்னு சொன்னோன்னே காவேரிக்கு சிரிப்பு வந்துடுது. வேணுண்டி வேணும், பெரிய மன்மத குஞ்சுன்னு நினப்பு, ரொம்ப பேசுனீங்கல்ல அப்படின்னு சொன்னோன்னே விஜய் பார்க்குறாங்க. தலையில புறையேறுது. அண்ணா என்னண்ணா ஆச்சு அப்படின்னு சொன்னோன்னே, நீங்க கவலைப்படாதீங்க, அவங்க அண்ணான்னு சொன்னது ஆத்துக்கார அண்ணா, அதாவது ஐயர் வீட்டில் சொல்லுவாங்களே அந்த அண்ணா, அந்த பொண்ணு ஐயர் ஆத்து பொண்ணு அப்படின்னு சொன்னோன்னே மறுபடியும் விஜய் சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. காவேரிக்கு பொறையேறுது. போதுமா போதுமா, நீ விட்ட அம்பு உன்கிட்ட திருப்பி விட்டட்டி, நான் உன்னை ஒன்றும் செய்யலை, பல்ப் வாங்கினியா பல்ப் வாங்கினியா அப்படின்னு சொன்னோன்னே காவேரிக்கு அப்படியே கோபமாக வருது. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் கேரி பாம்பா நடந்துக்கிறாங்க. ஏய் நீங்கள் ரெண்டு பேரும் சூப்பர் ஜோடி பொருத்தண்டி, இனிமேல் நீங்கள் இந்த மாதிரிலாம் சண்டை போட்டுக்காதீங்க, ஆனாலும் அழகா இருக்குடி நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறது, செம்ம க்யூட்டாக இருக்குடி அப்படிங்கிறாங்க. அப்படியே காவேரி பார்க்குறாங்க. என் புருஷன் அழகா இருக்கேன்ல அதை ரசிக்கிறியடி, க்யூட்டு க்யூட்டுன்னு சொல்லிட்டு என்கிட்ட பார்க்குற மாதிரி அங்கே தான் பார்க்குறீங்க அப்படிங்கிறாங்க. ஏய் சும்மா ரெடி போடி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு வரோம் சார், பாய் சார், சென்னைக்கு வந்தால் நாங்கள் வீட்டுக்கு வர்றோம், ஒன்றும் வேணாம் நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க காவேரி. விஜய் என்ன பண்ணுறாரு, மறந்துடாதீங்க வந்துருங்க நம்ம வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சந்தோஷமா எட்டி எட்டி பார்க்குறாங்க. கையை பிடிக்கிறாங்க, அப்படி திருகி விட்றாங்க. என்ன ரொம்ப ஓவரா, ஏ சும்மாடி அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் இப்படி பண்ணுவீங்க நான் நினைக்கவே இல்லை, இருங்க உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. வெளியில கிளம்பி போயிட்டு இருக்காங்களா. வேக வேகமாக முன்னாடி போக, ஏ நில்லு நில்லு அப்படின்னு வண்டியை எடுத்துட்டு வராரு. என்னது ரொம்ப கோவத்தில் இருக்காளே, இப்போ நம்ம வண்டி ஓட்டுறோம்னு சொன்னால் கோவிப்பாளோ, வேணாம் வேணாம் அவகிட்டே கொடுத்துருவோம் அப்படின்ட்டு காவேரி காவேரி ஏ செல்லம் என் பொண்டாட்டி அப்படின்னு வரையில கோச்சிட்டே போகிறாங்க. கோச்சிட்டு போகிறவங்களும் முன்னாடி வேகமாக வண்டியை உருட்டிகிட்டே வராரு. ஆனாலும் செம்ம ஸ்பீடில் நடக்கிறாங்களா, வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு மறுபடியும் முன்னாடி சுற்றி வந்து வளைச்சு வந்து நிற்கிறாரு. இங்கே பாருங்க மேடம், நீங்களே ஓட்டுங்க மேடம், உங்கள் வண்டி எனக்கு சரி வரல மேடம் அப்படிங்கிறாரு. உடனே பார்க்குறாங்க காவேரி, என்ன சரியில்லை நீங்கள், இப்போ என் வண்டி சரியில்லையா கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஏய் நான் அந்த சரியில்லைன்னு சொல்லலடி, ஐயோ டே கணவன்மார்களே எப்படிப்பா பொண்டாட்டிட்டு குடும்பம் நடத்துறது, எதை சொன்னாலும் பிடிச்சிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்றது சரிதானே, பொண்டாட்டிமார்கள்லாம் டார்ச்சர் தானே பண்ணுறாங்க, இல்லை பாதி பேர் நல்லா இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்னு விஜய் உங்களை பார்த்து கேட்குறாரு. அடுத்து பார்த்தா காவேரி வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ணோன்னே விஜய் காலை தூக்கி போடக்காட்டி வண்டி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. விஜய் என்ன பண்ணுறாங்க, ஏய் காவேரி காவேரி ஏய் இங்கே நான் இன்னும் ஏறலடி அப்படிங்கிறாங்க. கண்ணாடியில் பார்த்து சிரிக்கிறாங்க. மவனே நீ ஏறலன்னு எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தூரத்தில் போய் நிற்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, லொக்கு லொக்குன்னு ஓடி வர்றாரு. ஓட விட்டனா ஓட விட்டனா அப்படிங்கிற மாதிரி அப்படியே வந்து பார்க்குறாரா பக்கத்தில். வேணுக்குன்னு தானே நீ வந்த அப்படிங்கல, சு சு அப்படின்னு அப்படியே காக்கா விரட்டுற மாதிரி விரட்டுறாங்க. காக்காவை விரட்டுற அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறி உட்காடுறாங்க. வண்டி போயிட்டே இருக்கு. காவேரி இன்னும் உனக்கு கோவம் தீரலையாடி, ஏன்டி இப்படி கோச்சிட்டே போற, வண்டியை தாறு மாறு தக்காளி சட்னியாக ஓட்டிட்டு போகிறாங்க. அதெல்லாம் இல்லை, எனக்கு கோவத்தில் இருக்கேன், நான் முக்கியம்னு சொல்லலை இல்லை அப்புறம் என்ன அப்படி சொல்லிட்டே போயிட்டு இருக்காங்க. நான் முக்கியங்கிற கட்டத்தை சொல்ல வைப்பேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டே போகிறாங்க. போயிட்டு இருக்கையில பார்க்குறாங்களா, என்ன இப்போ உனக்கு பிரியாணி வாங்கி கொடுக்கல அந்த வருத்தம் தானே அப்படிங்கிறாங்க. அப்படியே திரும்பி பார்த்து முறைச்சிட்டு மறுபடியும் வண்டி ஓட்டுறாங்க. என்ன இவ என்ன பண்ணுறான்னு தெரியலையே, ச்சே நம்ம அவளுக்கு பிரியாணி வாங்கி கொடுத்துருக்கணும், அங்கே வெரைட்டி தான் வேற வேற வாங்கி கொடுத்தோம், இனிப்பு அது இதுன்னு, கடைசியில் பிரியாணி வாங்கி கொடுக்கலையே, நல்ல பிரியாணி கடையாக பார்க்கணுமே அப்படின்னே பார்த்துக்கிட்டே வராரு. போயிட்டே இருக்கு.
செல்லம் பொண்டாட்டி எங்கடா போகிற அப்படிங்கிறாங்க. அப்படியே முறைக்கிறாங்க. ஒரு நல்ல பிரியாணி கடையாக நிப்பாட்டுறா அப்படிங்கிறாங்களா. நிப்பாட்டுறேன் பாஸ் நிப்பாட்டுறேன் அப்படின்ட்டு கரெக்டாக ஒரு பிரியாணி கடைகிட்ட போய் நிப்பாட்டுறாங்க. அப்பாடா என் பொண்டாட்டி கோவம் குறைஞ்சிருச்சு போல இருக்கே அப்படின்ட்டு உள்ளுக்குள்ளே போகிறாங்க. இங்கே பாருங்கள், மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, காடை பிரியாணி, கௌதாரி பிரியாணி எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பிளேட்டு அப்படிங்கிறாரா. உடனே காவேரி பார்க்குறாங்க, இவ்வளவு எதுக்கு கடை வைக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா உனக்கு எது பிடிக்குமோ அதை நீ எடுத்துக்கோ அப்படின்னா என்கிட்ட கேளுங்க, உனக்கு எது பிடிக்கணும்னு நான் அதை சொல்லுவேன், அதை வாங்கி வைக்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா பொண்டாட்டி மேலே பாசம் எப்படி இருக்குன்னு காமிக்க வேணாமா, நான் அப்படியே கோவத்தில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அங்கே சப்ளை பண்ணுறவர் என்ன பண்ணுறாரு, ஏம்மா இந்த காலத்துலலாம் அது வேணும் இது வேணும் ஒரு வார்த்தை சொல்லங்காட்டிலையுமே அவ்வளோ கோச்சுக்கிறாங்க, என்ன நீ அது இதுன்னு திங்க அலையிற அப்படிம்பாங்க புருஷங்க. ஆனால் உன் புருஷன் எது ஆசைப்பட்டியோ ஏதாவது ஒன்று கூட மிஸ் பண்ணக்கூடாதுன்னு எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணுறாரு. இந்த மாதிரி புருஷன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். என்னம்மா நீ சண்டை போட்டுட்டு இருக்க, என் வீட்டில் என் பொண்டாட்டி ஒருத்தி இப்படித்தான் நின்னா குத்தம் நிமிந்தா குத்தம், என்ன அப்படி பண்ணிட்டீங்க என்ன அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு போட்டு டார்ச்சர் பண்ணுறா. நீங்கள் ஏம்மா இப்படி எல்லாருமே இப்படித்தான் இருப்பீங்களா அப்படிங்கல விஜய் பார்க்குறாங்க. நல்லா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கோவம் வருது. எனக்கு ஒரு சிக்கன் பிரியாணி மட்டும் போதும் அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்களும் சாப்பிட வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. எனக்கெல்லாம் வேணாமா அப்படின்னு சொன்னோன்னே, 2 சிக்கன் பிரியாணி பார்சல் அப்படிங்கிறாங்க. 2 பார்சலா யாருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓ உங்கள் அம்மா 2 சாப்பிடுவாங்க போல இருக்கு, ஓகே ஓகே அப்படிங்கிறாரு. அடுத்து என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து ஒரே ஒரு காஃபி மட்டும் குடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுறாரு. பர்ஸ் எடுத்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு சேஞ்ச் இருக்கா கார்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. எல்லாமே எங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறாங்க. பர்ஸை வச்சுட்டு போயிட்டு டீ குடிக்கிறாருங்க. குடிச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, அங்கேயே நின்று பேசிகிட்டு இருக்காங்க, ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே காவேரி சாப்பிட்டு முடிச்சு என்ன பண்ணுறாங்க, எந்திரிச்சு கை கழுவ போயிடுறாங்க. போகிற காவேரி சும்மா போலங்க, பர்ஸை எடுத்து உள்ளுக்க சொருகிட்டு போயிடுறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, விஜய் அப்படி வந்துட்டாரு. எவ்வளோங்க பில்லு அப்படிங்கல, இவ்வளவு சொல்கிறாங்களா அவ்வளோவா அப்படின்ட்டு டக்குன்னு பர்ஸுக்குள்ளே கையை பேண்ட்டுக்குள்ளே கையை விடுறாரு. பர்ஸை காணோம், ஐயோ பர்ஸை காணோம், இங்கிட்டு அங்கிட்டு தேடுறாங்க, காணோம். அப்புறம் டேபிளுக்கு வராங்க, காணோம். இங்கே காவேரி பார்த்தா ஃபோன் பேசிகிட்டே இருக்குது. அம்மா பிரியாணி சூப்பராக இருக்குமா, உனக்கு 2 வாங்கிட்டேன் பார்சலு, செம்மையாக இருக்குமா அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே அப்படியே வராத போனுக்கு அப்படியே பேசிக்கிட்டே இருக்குது. இவர் பார்த்தா பாவங்க அங்கே இங்கே தேடுறாரு. அப்படியே பார்க்குறாங்க. என்ன சார் என்னாச்சு, என் பர்ஸு வச்சுருந்தேன் காணோம் அப்படிங்கிறாங்களா. யார் எடுத்தான்னு செக் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. விஜய் இங்கே கத்திக்கிட்டு இருக்க பார்த்துட்டு, கவலைப்படாதீங்க சார், இங்கே தான் சிசிடிவி கேமரா இருக்கே, அதை செக் பண்ணால் யார் எடுத்தான்னு தெரிஞ்சு போயிரும்ல அப்படின்னு சொன்னோன்னே காவேரிக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ நம்ம எடுத்தவங்கிற தெரிஞ்சு போயிருமோ, அச்சச்சோ விஜய் நீ ஜெயிச்சுட்டே இருக்கியேடா, நான் என்னடா பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்க, கரெக்டாக அவங்க சர்வர் என்ன பண்ணுறாங்க, ஐயோ மன்னிச்சுக்கோங்க சார், இன்னைக்கு காலையிலேருந்து அது என்னன்னே தெரியல சார், ஒர்க் ஆகலை சார் அப்படின்னு சொன்ன கையோட காவேரிக்கு சந்தோஷம் தாங்கலைங்க. அப்படியே ஒத்த சொல்லலை அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி, ஆஹா ஆஹா சர்வர் நீங்கள் சொன்ன வார்த்தை என் காதில் தேன் பாயுதே அப்போ ஒர்க் ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதி பெருமிச்சு விடுது. மாப்பிள்ள மவனே மாட்டினடி அப்படிங்கிற மாதிரி விஜய் என்ன பண்ணுறாங்க, ஐயோ இங்கே தாங்க வச்சேன் இங்கே தான் வச்சேன் அப்படின்னு கத்துறாரு. அப்போ அங்கே இருக்கவங்களாம் என்ன சார் வச்சிருந்தா யார் சார் எடுக்க போறா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி நீ பர்ஸை பார்த்தியா அப்படிங்கிறாங்க. ஏங்க விளையாடுறீங்களா, நான் சாப்பிட்டேன் கையை கழுவிட்டு ஃபோன் பண்ணிக்கிட்டு இங்கே இருக்கேன், எங்கே வச்சிங்க, எங்கே வெளியில் போட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அங்கேருந்து வரையில கீழே போட்டிருப்பீங்க அப்படின்னு காவேரி சொல்ல உடனே அங்கே இருக்கவங்க ஆமாம் கீழே போட்டு வந்து என்ன சார் இங்கே வந்து எடுத்துட்டாங்க, யார் எடுத்தான்னு எங்கள் ஹோட்டல் பேரை ரிப்பேர் பண்ண பார்க்குறீங்களா அப்படி இப்படிங்க. அதெல்லாம் இல்லைங்க நான் கொண்டாந்தேன், இங்கே கூட வந்து பார்த்தேங்க, என் கார்டெல்லாம் எடுத்து பார்த்தேன் அப்படின்னு விஜய் எவ்வளோ சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லா கிளம்பியிருக்கீங்க சார், வெள்ளையும் சொல்லையுமா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, 3 தட்டு பிரியாணி வாங்கியிருக்கீங்க, என்ன காஃபி வாங்கியிருக்கீங்க, லொட்டு லொசுக்குன்னு வாங்கியிருக்கீங்க, இதில் வேறு உங்களுக்கு டிப்ஸு நான் நிறையா தரேன் வேறு சொன்னீங்க, டிப்ஸ் எல்லாம் நிறையா ஒன்றும் தர வேணாம், இதுக்கு வாங்கினதுக்கு மட்டும் பணத்தை கொடுங்க அப்படிங்கிறாங்க. சார் என்கிட்ட ஒன்றுமே இல்லை சார், நான் வேணா வீட்டுக்கு போயிட்டு வந்து தரட்டுமா அப்படிங்கிறாங்க. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போயிட்டு வர வரைக்கும் நாங்கள் உட்காந்துட்டு இருப்போமா, மரியாதையாக காசை வச்சுட்டு வேலை பார்க்கணும், மறு வேலை பார்க்கணும் அப்படி இப்படின்னு கத்துறாங்க. காவேரி காவேரி அப்படின்னு விஜய் கூப்பிட்றாங்க. என்ன பாஸ் அப்படிங்கல, என்னம்மா உங்கள் ஊருன்னு சொன்னேன், எனக்கு தெரியாத கோட்டை இல்லைன்னு சொன்னேன், இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, சார் நான்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, அவர்கிட்ட பில்லு வாங்குறதா வாங்க, என்ன ஏன் கேட்குறீங்க அப்படின்னு சொல்ல விஜய் பார்க்குறாரு. காவேரி ஏண்டி நான் இல்லாமல் நீங்கள் உங்களால் நல்லா ஜெயிச்சுட்டு வர முடியும்னு சொன்னீங்கல்ல, இப்போ ஏன் என்ன கேட்குறீங்க, பண்ணுங்க பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அடி பாவி நேரம் பார்த்து கவுத்துடுறாளே, காவேரிமா ப்ளீஸ்மா ஏதாவது உங்ககிட்ட காசு இது வச்சிருக்கியா, உன் ஹேண்ட்பேக்கை கொடு அப்படிங்கிறாங்க. நான் ஹேண்ட்பேக்கை எடுத்துகிட்டு வரல பாஸ், அப்புறம் ஃபோனு அதுக்குள்ள காசு வச்சிருப்பியே, அதெல்லாம் இல்லை பாஸ் அப்படிங்கிறாங்க. ஐயோ இப்போ நான் என்ன பண்ணுவேன், இவகிட்ட வேற நம்ம சவால் விட்டதுல தோத்து போயிடும் போல இருக்கே அப்படின்ட்டு இருக்காங்க. மவனே மாட்டினியா இரு அப்படிங்கிறாங்க. சார் உங்கள் இதில் வழக்கமாக என்ன பண்ணுவீங்க, சாப்பிட்டுட்டு காசு கொடுக்கலன்னா மாவாட்ட சொல்லுவீங்கல்ல அப்படிங்கிறாங்க. அடிப்பாவி அப்படின்னு விஜய் திரும்புறாங்க. இருங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாவாட்டுறதுக்கு மிஷின்லாம் இருக்கா இல்லை கிரைண்டரா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கிரைண்டர் இருக்குது, மிஷின் இருக்குது, அதெல்லாம் அரைக்கிறதுக்கு ஏற்கனவே ஒருத்தன் தின்னுட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கான், இப்போ என்ன பண்ணலாம், பாத்திரம் கழுவுற வேலை அப்படின்னு காவேரி எடுத்து கொடுக்குறாங்க. அடிப்பாவி நீ தான் பத்திரம்னு நீ தான் முக்கியம்னு வந்தா என்னை இப்படி படுத்துறாளே, பாத்திரம் கழுவ வைக்கிறாளே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா சுத்தம் பத்தம் இல்லாமல் இருக்கே, கூட்டி போட முடிச்சாச்சா அப்படின்னு காவேரி சொல்ல, அடிப்பாவி என்ன இவ அடிக்கிக்கிட்டே போய்கிட்டே இருக்காளே அப்படின்னு பார்க்குறாங்க. சார் உங்கள் ரூல்ஸ் என்னவோ அதை பண்ணுங்க சார், நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. இங்கே வாட்ச் இருக்குது நான் கழட்டி தரட்டா அப்படின்னு இங்கே விஜய் சொல்ல, வாட்செல்லாம் நாங்கள் பில்லில் எழுத முடியாது சார். சார் இது எவ்வளோ பெரிய வாட்ச் தெரியுமா, 1,00,000 ரூபா. ஏங்க 1 லட்சத்தை வச்சு நாங்கள் என்னங்க பண்ண முடியும், பில்லு போட முடியாது அப்படிங்கிறாங்க. வேணுமா இந்த மொபைலை வச்சுக்கிறீங்களா, காசை கொடுத்துட்டு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு கெஞ்சுறாங்க. நோ நோ அப்படிங்கல, நான் போய் ஓனர்கிட்ட பேசுகிறேன் அப்படின்ட்டு அந்த சர்வர் என்ன பண்ணுறாரு, ஓனர்கிட்ட பேச போகிறாங்க. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இங்கே ஓனர்கிட்ட அங்கே தான் நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க. காசு எவ்வளோன்னு சொல்லி கொடுத்துட்றாங்க.
பேரர் போகிறாரு. போயிட்டு சார் அந்த ஒரு டேபிளில் இருக்கவர் அந்த அங்கே இருக்காரு, யாருப்பா யார் அப்படிங்கிறாங்க. அந்த பாருங்க சார், நல்லா உயரமாக அழகாக சிகப்பாக கலராக இருக்காரு, அவர் தான். காவேரி பார்க்குறாங்க, ஐயோ என் புருஷன் எல்லா இடத்துலையும் சிறப்பிக்கிறாரே, போகிற இடமெல்லாம் சூப்பராக புகழப்படுறாரே என் புருஷா அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அவருக்கு என்ன, அவர் சாப்பிட்டதுக்கு காசு கொடுக்க மாட்டேங்கிறாரு, பர்ஸை வச்சுட்டு வந்து இங்கே தான் வச்சேன், யாரோ எடுத்துட்டேன்னு சொல்கிறாரு சார் அப்படிங்கிறாங்க. யாரும்மா நீங்கள் இப்போ பில்லு கொடுத்தீங்களே அவங்களா? ஆமாம் அப்படிங்கிறாங்க காவேரி. உடனே ஒரு காவேரி அந்த ஆளை பார்க்குறாரா. காவேரி பார்த்துட்டு, மேடம் நீங்கள் கொடுத்துட்டீங்களா, அப்போ சொல்ல வேண்டியதானே, அப்போ அங்கே வந்துட்டு தெரியாதுன்னு சொல்லிட்டு வந்தீங்க அப்படிங்கிறாங்க. சும்மா விளையாட்டுக்கு தான், என்னை ரொம்ப ஓட்டுனாரு அப்படிங்கிறாங்களா. இப்போ என்ன, சரி பாவம் அந்த ஆள் மனுஷனை நான் ரொம்ப திட்டிப்பிட்டேன் அப்படின்னு போக போகிறாரா அந்த சர்வர். உடனே அண்ணே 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 அப்படின்னு காவேரி நிப்பாட்டுறாங்க. என்னம்மா? ஒன்றும் இல்லைண்ணே, ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு. என்ன அப்படிங்கல, அங்கே போய் நீங்கள் நின்றுட்டு காசு கொடுத்துட்டாங்க உங்கள் பொண்டாட்டி அப்படின்னு உடனே சொல்லிடாதீங்கண்ணே அப்படிங்கிறாங்க. பின்ன என்னம்மா சொல்லணும், நான் சொல்கிற மாதிரியே சொல்லுங்கண்ணே அப்படிங்கிறாங்க. சரிம்மா என்ன சொல்லணும் சொல்லுங்க அப்படிங்கல காவேரி காதில் சொல்லிடுறாங்க. ஓகே ஓகே நீ போ அப்படின்னு சொல்லிடுறாங்களா. அதுக்கப்புறம் இவர் சர்வர் என்ன பண்ணுறாங்க, என்னப்பா காசு இல்லைன்னா கூட்டம் ரெடியா அப்படிங்கிறாங்க. காவேரி கொடுத்த ஐடியா தாங்க, கூட்டணுமா அப்படிங்கல, ஃபஸ்ட்டு பாத்திரத்தை கழுவு அப்புறமா கூட்டலாம் அப்படின்னு உள்ளார இழுத்துட்டு போகிறாங்க. காவேரி என் பொண்டாட்டி டியே உன்னை நம்பி வந்தனேடி அப்படின்ட்டே போறாரு. விஜய் என்ன பண்றாங்க, பரவாயில்ல காவேரிக்காக என்னென்னமோ செஞ்சாச்சு, இதை செய்ய மாட்டோமா என்ன அப்படின்னு சொல்லி பாத்திரத்தை விளக்குறதுக்கு பாத்திரத்தை தொட போறாருங்க. அங்கே டம்ளர் இருக்கு. உடனே காவேரி வராங்க, நில்லுங்க மாமா அப்படிங்கிறாங்க. டக்குன்னு திரும்ப நிமிந்து பார்க்குறாங்க. அந்த சர்வரும் வராரு. என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் புருஷன் உங்க வீட்டு ஹோட்டலை பாத்திரத்தை கழுவுவாரா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. விஜய் பார்க்குறாரு, என்னடா அது இந்நேரம் வரைக்கும் பாத்திரம் கழுவு கூட்டு அப்படின்னா இப்போ என்ன, ஓ வாயில தான் சொன்னாலோ நம்மளை மட்டமா, நான் விளக்குறது அவளுக்கு மனசு பொறுக்கலையோ அப்படிங்கிற மாதிரி பார்க்க, என்னம்மா நீ தானே அப்படிங்கிற, அண்ணே காமிச்சு கொடுத்துறாதீங்க அப்படிங்கிறாங்க காவேரி. ஏன்னா அவர் வந்து நீ தானம்மா விளக்க சொன்ன அப்படின்னு சொல்ல போனாரா, அதுக்குள்ள அப்படின்றாங்க. காவேரி விஜய் பார்க்குறாரு, என்ன சொல்றா, ஏதோ சிக்னல் கொடுக்குற மாதிரி இருக்கே நம்ம ஆர்வக்கோளாறு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. அண்ணே என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அவர் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, அவர் எவ்வளோ பெரிய ஆண் அழகன் தெரியுமா, அதெல்லாம் தெரியுதுமா, காசு கொடுக்காம அம்மாஞ்சியா இருக்காரு, அண்ணே இந்த மாதிரிலாம் என் புருஷனை பேசுனீங்க அப்புறம் நான் தர்ணா போகிறேன் வெளியில் வச்சு நடத்துவேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா காசை கொடுத்துட்டா நாங்கள் என்னம்மா பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க. நான் காவேரி, விஜயோட பொண்டாட்டி காவேரி, நான் சொல்கிறேன் கேட்டுக்கங்க. என்னம்மா சொல்லுமா, என் புருஷன் பாத்திரம் கழுவ மாட்டார், அப்போ காசு காசு தர முடியாதியா அப்படிங்கிறாங்க. என்ன மேடம் இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் என் புருஷன் யார்யா, அவர் சென்னைக்கு வந்து பாரு எப்பேற்பட்ட ஆள்னு அங்கே வந்து சொல்லும், அந்த கடற்கரை கேட்டுப்பாரு, அந்த ஆத்தங்கரை கேட்டுப்பாரு, அது பேர் சொல்லும் அப்படி இப்படிங்கிறாங்க. விஜய் பார்க்குறாங்க, இப்போ எதுக்கு ஆர்வ கோளாறு தம் கட்டி பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நீ எதுவும் சொல்லி கெடுத்து விட்றாதம்மா, நான் 4 பாத்திரத்தை கழுவி போட்டு வர்றேன் அப்படிங்கிறாரு விஜய். இல்லை பாஸ் நீங்களாம் கழுவ வேணாம், நான் வேணா 4 பாத்திரத்தை கழுவி போட்டு வந்துடுறேன், நீ ஏதாவது பிரச்சனை பண்ணாதம்மா தாயே அப்படிங்கிறாரு. அதெல்லாம் முடியாது பாஸ், நான் வேணா கழுவுறேன். யாரு, என் பொண்டாட்டி காவேரி கழுவுறதா? நெவர், நான் 10 பாத்திரம் தேய்ச்சாவது என் பொண்டாட்டி காப்பாற்றுவேன், ஆனால் நீ விளக்கணும்னு அவசியம் இல்லைம்மா அப்படிங்கல. ஐயோ என் புருஷன் என் மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்காரே காவேரி, உனக்கு இது தேவையாடி, ஏண்டி அவரை உசுப்பேத்தி பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா அவருக்கு காசுலாம் கொடுக்க வேணாம், நான் சொல்கிறேன்னா நான் சொல்கிறேன், காவேரி சொல்கிறேன். சரிம்மா அப்படிங்கிறாரு. அண்ணே 3 வாட்டி சொல்லியாச்சுல, இனி விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி. சரி ஓகே ஓகே அப்படிங்கிறாரு. நான் சொல்கிறேன் என் புருஷனை விட்டுருங்க, உங்களுக்கு காசு எவ்வளோ வேணும் அப்படிங்கல. இல்லைம்மா போயிட்டு போதும்மா, புருஷன் மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கிற, இவ்வளோ மன்றாடி கேட்குற, காசே தர வேணாம், நீங்கள் கூட்டிகிட்டு போமா உன் புருஷனை அப்படிங்கிறாங்க. என்னண்ணா சொல்கிறீங்க? ஆமாம்மா, உன் முகத்துக்காக, உன் லட்சுமிகரமான அந்த முகத்துக்காக உன் புருஷனை விடுறேன். அப்படியா? அப்போ அந்த முகத்தை பார்க்கல உங்களுக்கு அது தோணலையா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க.
கேட்க.
அதுவும் தோணுதம்மா, இருந்தாலும் இந்த முகம் இருக்கே பால்வடி முகம்மா, உனக்கு நாங்கள் எவ்வளோ வேணாலும் ஃப்ரீயாக கொடுப்போம், உன் புருஷனை கூட்டிகிட்டு போமா அப்படிங்கிறாங்க. அது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பாஸ் அப்படிங்கல விஜய் பார்க்குறாங்க. நான் வாழ்ந்தாலும் வாழ்வேன், உன்னோட இதில் நான் வாழ மாட்டேன், நான் 10 பாத்திரம் விளக்கிய தீர்வேன்னு விளக்க போகிறாங்க. மாமா கையை குடுறா அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்து தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. அதுதான் வேணான்னு அவங்களே சொல்லிட்டாங்கல்ல அப்படிங்கிறாங்க. இல்லை நீ வந்து ஓவரை ஓட்டி காமிப்ப, பீத்தி காமிப்ப, அதனால தான் அப்படின்னு விஜய் சொல்ல, நீ சொன்னாலும் சொல்லாட்டி, நீ விளக்குனாலும் விளக்காட்டி, நான் அதைத்தான் மாமா சொல்ல போகிறேன். என்ன சொல்ல போகிற? பார்த்தீங்களா என்னோட தயவு இல்லாமல் வாழ முடியாதுன்னு சொன்னனே, நடந்துச்சா அப்படின்னு நான் சொல்லத்தே மாமா போகிறேன். நினச்சேன்டி நினச்சேன்டி நீ இப்படி சொல்லுவேன்னு, நான் இப்போ போய் விளக்கிட்டு அந்த சொல்ல நான் அழிக்கிறேன் அப்படின்னு விஜயோட காவேரி விஜய் பிடிச்சி இழுக்க அப்படியே உள்ளுக்குள்ளே மறுபடியும் ஹோட்டலுக்குள்ளே போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.